வணக்கம் நண்பர்களே. மாசி மாதம் 2025 மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் சவால்களையும் சமநிலையாக கொண்டு வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இன்று இந்த வீடியோவில் உங்கள் குடும்பம், தொழில், பணவரவு, காதல், திருமணம், உடல்நலம், பரிகாரம் ஆகியவை எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். அதோடு சிறப்பு பரிகாரமும் பகிர்கிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனெனில் இறுதியில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நாள்கள் மற்றும் அதிர்ஷ்ட எண்களையும் கூறுகிறேன். வீடியோவை லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேஷ ராசி மாசி மாத பொதுப்பலன் 2025. மாசி மாதம் உங்கள் ராசிக்கு புதிய தொடக்கங்களை தரும் மாதமாக இருக்கலாம். சூரியன், செவ்வாய், குரு பகவான் ஆகியவற்றின் சஞ்சாரம் உங்கள் வாழ்வில் சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தும். தொழிலில் முன்னேற்றம், சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு, சிலருக்கு உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் சிறு மனவருத்தங்கள் இருக்கலாம். ஆனால் உரையாடல் மூலம் பிரச்சனைகளை சரிசெய்யலாம். உடல் நலத்திற்கு சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். குறிப்பாக உணவு பழக்கங்களில் மாற்றம் செய்ய வேண்டும். குடும்பம், உறவுகள். இது சமநிலையற்ற மாதம் என்று சொல்லலாம். சிலருக்கு குடும்பத்தில் புதிய உறவுகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. திருமண பேச்சுகள் இனிமையாக முடிவடையும். ஆனால் சிலருக்கு குடும்பத்தில் சிறு வாக்குவாதங்கள், மன அழுத்தம் ஏற்படும். உறவினர்களுடன் நிதானமாக பேசுங்கள். ஒருவரை ஒருவராக புரிந்து கொள்ளுங்கள். அம்மாவுடனோ தந்தையுடனோ அல்லது குடும்ப பெரியவர்களுடனோ சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அதனை சமாளிக்க பொறுமையாக இருக்கவும். தொழில், பணவரவு. புதிய தொழில் சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இதனை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழிலில் முன்னேற்றம் காண்பவர்களுக்கு மேலதிக பதவி உயர்வு பெற வாய்ப்பு உள்ளது. சிலர் புதிய முதலீடுகளை திட்டமிடலாம். ஆனால் உறுதியாக ஆராய்ந்து மட்டும் முதலீடு செய்யவும். வீணாக பண விரயமாகாதீர்கள். கடன் வாங்கும் யோசனை இருந்தால் தள்ளிப் போடுவது நல்லது. பணவரவு சீராக இருக்கும். ஆனால் அதிக செலவுகள் ஏற்படும். கணக்கு வைத்தே செலவிடுங்கள். பொதுவாக தொழில் மற்றும் பணவரவிற்கு நல்ல மாதம்தான். ஆனால் கவனமாக இருக்கவும். காதல், திருமணம். காதல் வாழ்வில் சில சிக்கல்கள் இருக்கலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். காதலர்கள் ஒரு பெரிய முடிவை எடுக்கலாம். இது திருமண யோசனைக்கான நல்ல நேரம். துணையுடன் அனாவசியமான வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இது உறவினை பலப்படுத்தும். திருமணம் நடக்க வேண்டியவர்கள் நல்லதொரு திருமண யோசனை வரும். உறவுகளில் நிதானமாக நடந்து கொள்வது மிகவும் முக்கியம். ஏனெனில் பிரச்சனைகளை பெரிதாக்காமல் சுமூகமாக பேசி சரி செய்யலாம். உடல் நலம். உடல் நலத்தில் சிறு குறைபாடுகள் இருக்கலாம். சிறப்பாக உணவு பழக்கங்களை பின்பற்ற வேண்டும். பொதுவாக உங்கள் உடல் சூழ்நிலை சீராக இருக்கும். ஆனால் செரிமானம், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். சிறிது கவனமாக இருக்கவும். மன அழுத்தம், தூக்கமின்மை ஆகியவை மேலோங்கலாம். தியானம் மற்றும் யோகம் செய்வது நல்லது. மாசி மாதம் நீங்கள் அதிக உற்சாகமாக இருப்பீர்கள். ஆனால் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவது அவசியம். பரிகாரங்கள். இந்த மாதம் நல்ல பலன்களை பெற இதை செய்யுங்கள். செவ்வாய் பகவானுக்கு போற்றி விரதம் கொள்ளலாம். இது தொழில் மற்றும் குடும்ப நிமித்தமாக உங்களை பாதுகாக்கும். அஞ்சனேயர் வழிபாடு செய்வது சுபம். திங்கள் கிழமை சிவனை வணங்குவது குடும்ப பிரச்சனைகளை நீக்கும். வியாழக்கிழமை கடவுளுக்கு குங்கும அர்ச்சனை செய்வது நல்வாழ்வு தரும். இந்த பரிகாரங்களை செய்து வர உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் முன்னேற்றமும் நிலைத்து இருக்கும். அதிர்ஷ்ட விஷயங்கள். அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள். அதிர்ஷ்ட நாட்கள் 6, 12, 21, 27. இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சீரான ஒரு மாதமாக இருக்கும். சில சவால்கள் இருந்தாலும் அதனை சமாளிக்கும் திறன் உங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதம் அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் சேர்த்துக் கொண்டு வரட்டும். இந்த மாத பலன்களை அறிந்து பயன்பெறுங்கள். வீடியோவை லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் எந்த மாற்றங்களை கண்டு கொண்டிருக்கிறீர்கள்? கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.